என் பேர் சாவித்ரி, எங்க வீட்டுக்காரர் பேர் கந்தன் குமார். நாங்க இப்போ மார்ச் 10ஆம் தேதி எடுத்துன்னு போய் திருவள்ளூர் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணோம். வயிற்றுல கட்டி இருக்கு, அடுப்பு இருக்குன்னு ஆப்ரேஷன் பண்றாங்க. 23ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணாங்க. உள்ள கூட்டின்னு போயிட்டு எந்த பதிலுமே வரல 2 மணி வரையும். அப்புறமா ஒரு 2 மணிக்கு மேல நானா போய் கேட்ட பிறகு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஊசி உடைஞ்சிச்சு, ஆப்ரேஷன் லைட்டா பண்ணோம், இந்த மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாதான் ரிசல்ட் என்ன தெரியும், அது வரையும் எதுவுமே தெரியாதுமா. நாங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து நாங்க 2 மணிக்கு போய் கேட்டோம், 4 மணிக்கு போய் கேட்டோம், 6 மணிக்கு போய் கேட்டோம். என் பசங்க அழுதுங்க 2 குழந்தைங்களும். அப்ப கூட அவங்க பதிலே சொல்ல. 7 மணிக்கு மேல இது மாதிரி பிளட் கசஞ்சிச்சு, இங்க முடியாது, உங்க வீட்டுக்காரர் உயிர் காப்பாத்துனா நீங்க அங்க எடுத்துன்னு போங்க, அந்த ஊசி உள்ள போன ஊசி எடுக்க முடியலன்னா கூட ஒன்னும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க சார் எங்களை.
இப்ப அதனால அவருக்கு என்னம்மா ஆச்சு?
அவருக்கு வந்து சுத்தமா இடுப்புல இருந்து உணர்ச்சியே இல்லை. டாய்லெட்டு பாத்ரூம் எல்லாம் ஒரு மாசமா நான் மட்டும் தான் சார் செய்யறேன்.
எதனால அந்த மாதிரி ஆச்சு? நாங்க மெட்ராஸ்ல சொன்னாங்க.
அவங்க இந்த மாதிரி ஊசி போட்டதுனால எடுக்க முடியும் போது நசுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
அதனால கால்
ஆனா அவங்க கூட உண்மையை சொல்லல சார். உணர்ச்சி இல்ல, நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு மறைக்கிறாங்க. உணர்ச்சி இல்ல, நீங்க எக்ஸசைஸ் பண்ணா வரும்ன்றாங்க. ஆனா வரத்துக்கு வாய்ப்பு இல்ல சார். அந்த நேரமா கட் பண்ணிட்டாங்க சார். வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உட்கார கூட முடியல. நான் தான் சார் உட்கார வைக்கிறேன் புடிச்சி.
திருவள்ளூர் ஜிஹெச்ல அதை பத்தி கேட்டீங்களா?
கேட்டேன் சார், என்கொயரி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க சார்.
என்ன சொல்றாங்க என்கொயரியில?
இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு சொல்லி எழுதி குடுத்துட்டு நீங்க போங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அங்க நடந்ததை மட்டும் ஏன் சார் அவங்களுக்கு தெரியாதா? என்ன பண்ணான்னு அவங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? அந்த மேடம் என்கிட்ட எப்படி தெரியுமா பேசுனாங்க, உங்க வீட்டுக்காரர் எப்படி வந்தாரு நான் அப்படியே அனுப்புறேன் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல எங்க வீட்டுக்காரர் உணர்ச்சி இல்லாம போயிட்டாரு சார். எனக்கு 2 குழந்தைங்க சார். ஒரு குழந்தை வளர்ச்சி இல்ல, மூளை வளர்ச்சி இல்ல, 14 வயசு. ஒரு குழந்தை வந்து 8 வயசு பையன், அவன் 3வது படிக்கிறான் சார்.
என்ன வேலை செஞ்சுட்டு
எங்க வீட்டுக்காரர் தச்சு வேலை செஞ்சிருந்தா சார்.
இப்ப வருமானம் இதெல்லாம் என்ன பண்றீங்க?
இப்ப யாராவது வரவங்க துட்டு குடுத்துட்டு போறாங்க சார். நான் வெளியே போய் லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிடுறேன் சார். 50 ரூபா ஆகுது சார். ஒரு நாளைக்கு 4 பேம்பர்ஸ் மாத்துறேன் சார். நான்
இப்ப எங்க வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
கலெக்டர் கிட்ட எனக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் சார். நான் இங்கேயே உட்காந்துருவேன் சார். இல்லைன்னா நாங்க எங்க பசங்க செத்துருவேன் சார், இங்கேயே செத்துருவேன் சார். எனக்கு இது பத்தி ஏதாவது முயற்சி எடுக்கணும். இதுக்கு தீர்வு கிடைக்கணும் சார். இதுக்கு பார்க்கல.
அரசாங்க மருத்துவர் வந்து சரியா மருத்துவம் பார்க்கல. மருத்துவம் பார்க்கல.
நாங்க இல்லாத கொடுமை தானே சார் ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஒரு நல்லா அந்த
என் பேர் புவனே, எங்கள் அப்பா பேர் கந்தகுமார், எங்கள் அம்மா பேர் சாவித்திரி. இது போல் எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். அப்போ வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு, குடல்ல அடைப்பு இருக்குதுன்னு அட்மிட் பண்ணோம். அப்போ வயிற்றுல பழுப்பு போட்டு பார்த்தாங்க. அப்போ வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு டே புக் பண்ணாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு கூட்டின்னு போயிட்டு எதுவுமே சொல்லல. அம்மா 2 மணிக்கு எங்கள் அம்மா போய் கேட்டாங்க. அப்புறமா அம்மா அது மாதிரி டாக்டர் போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட போய் பேசு எங்கள் அப்பா கிட்ட போய் பேசுன்னா 7 மணி வரையும் அங்கேயே வச்சிருந்தாங்க. அப்புறமா ஸ்கேன் எடுக்கிறதுக்கு கூட்டின்னு போனாங்க.
என்ன ஆச்சு உங்க அப்பாவுக்கு? அவன் அமைதியா.
அப்புறமா காலே வரல. அப்புறமா 7 மணிக்கு மெட்ராஸ் ஜிஹெச் அனுப்பிச்சினாங்க சார். அப்புறமா காலே வராம பெட்ல படுத்துன்னு இருக்காரு சார். எங்க அப்பா எனக்கு பழைய மாதிரி நடக்கணும் சார். எனக்கு எங்க அப்பா எப்படி நடந்திருந்தாரோ அதே போல் நடக்கணும் சார்.
இப்போ எங்க வந்திருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துருக்குறோம் சார்.
ம். உன் பேர் என்ன தம்பி?
புவனேஷ் சார்.
ஓகே.
என் பேர் பலராமன். ஈக்காடு மேட்டுத்தரில் வசித்து வரோம். என் தம்பி கந்தகுமார் சென்ற மாதம் வந்து 23ஆம் தேதி, அதான் மார்ச் 23ஆம் தேதி வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் உள்ள கூட்டம் போனாங்க. அப்போ வந்து மயக்க மருந்து போகிறதுக்காக முதுகில் ஒரு ஊசி ஒன்று போடுவாங்க. அது தவறான ஊசி போட்டு அதை உடச்சிட்டாங்க. அதை கூட ஒரு த்ரெட்டு ஒன்று போடுவாங்க. அது வந்து த்ரெட்டு அறுந்து போச்சு. அது என்ன பண்ணால் அதை வந்து ஊசி போடுறது எங்கள்கிட்ட மறைச்சிட்டாங்க. அதை யாருமே சொல்லலை. அவங்களே எடுத்து ட்ரை பண்ணிக்கிறாங்க. ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த முதுகு தண்டெல்லாம் நசுக்கிட்டு பிசிங்கி நசுக்கி கீழே வேலை செய்ய பண்ணிட்டு அந்த அந்த த்ரெட்டு எடுக்க முடியல அவங்களால. ஒரு 7 மணிக்கு தான் டாக்டர் நாங்களாக போய் கேட்கும்போது, இல்லைங்க இது போல் வந்து சின்ன ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் த்ரெட்டு கட் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் அது பிளட்ல கூட அப்படியே கரைஞ்சிடும், அது நீங்கள் அதுக்கு வந்து ஜிஹெச் கூட்டு போங்க, சென்னை ஜிஹெச்சுக்கு, ஏன்னா கால் கொஞ்சம் வீங்கினா மாதிரி இருக்குது, அங்கே போனால் கிளியர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கன்னா அப்புறம் அவசர அவசரமாக போங்கன்னாங்க. எங்களுக்கு கையும் உள்ள கால் என்ன செய்யுதுன்னு புரியல, அவங்களை காப்பாற்றணும். அதனால பண்ண உடனே அவங்களே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டு வாசப்படி வந்து வழி அமுச்சு விட்டாங்க டாக்டர். ஏன்னா இங்கேருந்து எப்படி அவங்கள பேக்கப் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு 11 மணிக்கு ராஜீவ்காந்தி எட்டு போய் சேர்க்க போது உடனே 2 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த த்ரெட்டு வெளியே எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 8 இன்ச்சு இருக்கு அந்த த்ரெட்டு. இவங்க சொன்னது வந்து 1 இன்ச்சு பிளட்ல கரைஞ்சிடும்னு சொன்னாங்க. ஆனா அது பிளட்ல கரையிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. அங்க போய் 8 இன்ச்சு எடுத்து அந்த போட்டோ வந்து எல்லாமே நான் என்க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் தெரியலங்க. இதை முடிச்சுட்டு வந்த பிறகு இதே திருவள்ளூர் ஜிஹெச்ல வந்து மனு கொடுத்தோம். ஜேடி ஆஃபீஸுக்கு போயிட்டு மனு கொடுத்துட்டு அவர் நம்ம லெட்டர் கொடுத்து ஆஃபீஸ் என்கொயரி என்கொயரி என்கொயரி, இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் இல்லை. நாங்கள் வந்து சிஎம்க்கு அனுப்பிச்சுக்கிறோம், சுகாதாரத்துறைக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், மற்ற கட்சி தலைவருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு மனு வந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை.
இப்போ அவங்க எப்படி இருக்காரு, என்ன ஆச்சுன்னா?
இப்போ அவரு வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த போட்டதுனால இடுப்பு கீழே எதுவுமே வேலை செய்யல. இடுப்பு
இருங்க, இருப்பா, இருப்பா.
கீழே எதுவுமே வேலை செய்யல. அவர் லெட்டின் போறது பாத்ரூம் போறது அவருக்கு தெரியல. மற்றவங்க வந்து செஞ்சாதான் அவருக்கு தெரியுது. மற்றவங்க வந்து பார்த்தா தான் ஓ லெட்டின் போயிட்டாரு, பாத்ரூம் யூரின் போயிட்டாருன்னு தெரியுது. அந்த கண்டிஷன் இருக்காரு. அவர் வந்து கூலி வேலை செய்யக்கூடிய ஆளு. ஒரு பையன் வந்து 14 வயசு மூளை வளர்ச்சி கொஞ்சம், அதுக்கான ஆதாரங்கள்லாம் கொடுத்துருக்கு கலெக்டர் கிட்ட. இன்னொரு பையன் 8 வயசு பையன். அந்த குடும்பம் என்ன பண்ணோம், தினக்கூலி வேலை செய்யற ஆளு. அது கவர்மெண்ட் வேலையோ மற்றபடி கம்பெனி வேலையோ கிடையாது. ஒரு நாள் வேலைக்கு போனாதான் குடும்பம் நடத்தும், இல்லைனாக்கா அது குடும்பம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. நாங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம்.
ஆனால் எந்த ரெஸ்பான்ஸ் இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்ட்டு வந்துக்கிறோம். இங்கே ஒரு தீர்வு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில வந்திருக்கிறோம். அவர் வந்து ஒரு நல்ல தீர்வு, அந்த குடும்பத்துக்கு வாழ்வாதாரம், அவனுக்கு வந்து நல்ல உயர் சிகிச்சை அளிக்கணும். உயர் சிகிச்சை அளித்து அவன் பழையபடி நடக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணணும். அதே போல இந்த ஒரு மாதம் குடும்பம் தவிக்குது. ஜிஹெச்ல வரவங்க போறவங்க கொடுக்குற காசு வச்சு குடும்பம் நடத்தி நிற்குதாங்க. என்ன தினக்கூலி, வேற எதுவுமே கிடையாது. மற்றவங்களும் அவன் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகையால தயவு கூர்ந்து இந்த பத்திரிகை நிருபர்கள் அனைவரும் இது எல்லா சேனலும் ஒளிபரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். போன தடவை போட்டவங்க இது எதுவும் ஒளிபரப்பலை. அப்பயே கண்டி நீங்க எல்லாம் பண்ணியிருந்தாக்கா நேற்றுக்கு எவ்வளோ ஆக்ஷன் வந்திருக்கும். தயவு கூர்ந்து இதை வந்து எல்லா சேனலும் ஒளிபரப்புங்க. அப்பதான் வந்து இது மேலிடத்துக்கு போவோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.